நான் கேட்கிறேன், வெக்கமா இல்ல திமுக அரசினுடைய ஸ்டாலின் அரசாங்கத்திற்கும் அதை சார்ந்த திமுக அமைச்சர்களுக்கும் தமிழக மக்களை குடிக்கி அடிமையாக்கி அந்த இதுல சம்பாரிச்சு அதில் ஊழல் பண்ணி கோபாலபுரத்து குடும்பம் தொடங்கி திமுக அமைச்சர்கள் குடும்பம் வரை வயிறு வளர்க்குறீங்களே, உங்களுக்கு எல்லாம் வெக்கமா இல்லையா? தமிழக மக்களை காப்பாற்ற தமிழக மக்களினுடைய வரிப்பணத்தை கொள்ளையடிச்சு ஓஹோன்னு வாழ்றவங்களை எல்லாம் தட்டி கேட்கறதுக்கு இன்னைக்கு அந்த ஊழலை கண்டிச்சு பதினேழாம் தேதி சென்னையில பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களால் ஒரு ஜனநாயக முறைப்படி ஒரு போராட்டம் முன்னாடி தேதி அறிவிச்சு இன்னைக்கு போராட்டம் நடந்ததா இருந்துச்சு. எப்போதும் போல ஸ்டாலின் தொடரடங்கி அரசாங்கம் என்ன பண்ணிருக்கு அப்படின்னா, கைது நடவடிக்கையை தன்னுடைய காவல்துறை என்று சொல்லக்கூடிய ஒரு ஏவல் துறையை ஏவி விட்டு அராஜ போக்கை கையாண்டு தலைவர் தொடங்கி தொண்டன் வரை கைது செய்திருக்கிறது. நாங்கள் என்ன கைதுக்கு பயந்தவர்களா? நாங்கள் என்ன தலைவர் கருணாநிதியா? நாங்கள் என்ன செந்தில் பாலாஜியா? ஐயோ அம்மா எங்களை கொல்றாங்களேன்னு அவர் கைது பண்ணும்போது கலைஞர் கத்திய இந்த வசனம் இன்னும் மறந்து போகல. நாங்க என்ன செந்தில் பாலாஜி நடத்திய நாடகம் நாடறியும். அந்த நாடகத்தினுடைய உச்சம் அவர் அப்படியே உச்சா போனதுதான். அப்படியெல்லாம் பயந்து உச்சா போறதுக்கு என்ன, நாங்க என்ன திமுக தொடர்நடுங்கிகளா? பாரதிய ஜனதா கட்சி தலைவர்களும் தொண்டர்களும் எங்களுக்கு இதில் கூட பயம் இருக்காது. மக்கள் பணி செய்வதற்கு நாங்களே எதற்கு பயப்படணும்? மக்களுக்கு போராடுவதற்கு நாங்களே எதற்கு பயப்படணும்? மக்கள் நலனில் அக்கறை காட்டுவதற்கு உங்கள் கைதுக்கு நாங்கள் ஏன் பயப்பட வேண்டும்? ம் நீங்க தான் பயப்படணும். மக்களை குடிகாரர்களாக்கி அவர்களை சிந்திக்க திராணியற்றவர்களாக்கி வச்சிருக்கிற ஒரு திமுக திராவிட மாடல் அரசாங்கம் வைக்கப்படணும். இந்நேரம் ஸ்டாலின் எதற்கு பொறுப்பேற்று இப்படி ஒரு கேடுகட்ட ஊழலுக்கு பொறுப்பேற்று இந்நேரம் அவர் பதவி விலகி இருக்கணும். உங்களுடைய சட்டமன்றத்தை நீங்களே கலைச்சிட்டு போயிருந்திருக்கணும். அதெல்லாம் நீங்க செய்ய மாட்டீங்க. உங்களுக்கு ஊழல் செய்ய செய்யறதுக்கு சொல்லியா தரணும்? விஞ்ஞான ஊழல் செய்வதில் நீங்க வல்லவர்கள். கருணாநிதி காலம் தொட்டு அவருடைய வாரிசுத்தை எதை எதிர்பார்க்க முடியும் மக்கள்? நல்ல தலைவனை தேர்ந்தெடுக்காதது தமிழகத்து மக்களினுடைய தவறும் கூட தான். சரியா? உங்களையெல்லாம் வந்து மக்களுக்கு நீங்க நல்லது செய்வீங்க அப்படின்னு நினைச்சு மக்கள் உங்களை அரியணை ஏற்றி உட்கார வச்சாங்க பாத்தீங்களா? அந்த மக்களுக்கு இன்னும் வேணும். அதெல்லாம் சிந்திச்சுட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஸ்டாலின் இருக்கிற இடமே தெரியாது. எவ்வளவோ ஊழல் பண்ணியிருக்கீங்க. கருவறை தொடங்கி கல்லறை வரை நீங்க ஊழல் பண்ணியிருக்கீங்க. அத்தனை ஊழல் எப்படியெல்லாம் குடிக்க வச்சிருப்பீங்க. குடிக்க வச்சு ஒவ்வொரு குடும்பமும் எத்தனை எத்தனை குடும்பங்கள் வந்து எத்தனை பெண்கள் தாலி அறுத்துட்டு நிக்கிறாங்க. அவங்களுடைய சாபங்கள்லாம் உங்களுக்கு சும்மா இருக்குமா? எத்தனை குடும்பங்களை நீங்க குடிக்க வச்சு அவங்களுடைய கண்ணீருக்கு ஆளாகுனீங்களோ அந்த டாஸ்மாகாலேயே நீங்க எல்லாம் உள்ள போக போறீங்க. எல்லாருக்கும் திகார் காத்துட்டு இருக்கு. நல்ல மே மாசம் மே நல்ல வெயில்ல குளு குளுன்னு திகார்ல போய் உட்கார போறீங்க. அது அண்ணாமலையார் விட மாட்டாரு. நீங்க செஞ்ச பாவத்துக்கு அந்த ஆண்டவனும் விட போறது கிடையாது.
இந்த அண்ணாமலையும் விட போறது கிடையாது. அதனால தொடர் நடுங்கிறத விட்டுட்டு உங்களுடைய அராஜக போக்கை வந்து பாரதிய ஜனதா கட்சி தலைவர்களை மேலையும் தொண்டர் மேலையும் ஏவுறதை விட்டுட்டு ஆக்கப்பூர்வமாக வந்து எப்போதும் போல இந்த ஊழல்ல இருந்து தப்பிக்கிறதுக்கு, மக்களை மடைமாற்றுவதற்கு ஒரு மொழி அரசியலையும் ஒரு பிண அரசியலையும் ஒரு மத அரசியலையும் கொண்டுட்டு வர்றீங்க பாத்தீங்களா? அதெல்லாம் உட்கார்ந்து தேடுங்க. நீங்க எத்தனை அரசியல்களை இனிமேல் வந்து மக்கள் மத்தியில் கொண்டு வந்து உங்கள் நாடக கம்பெனியை நீங்கள் நிறைவேற்றினாலும் நீங்கள் உள்ளே போவது உறுதி. எத்தனை முறை நீங்கள் பாரதிய ஜனதா கட்சி தலைவர்கள் மீதும் தொண்டர்கள் மீதும் காவல்துறையை ஏவல் துறையாக ஏவி விட்டு உங்கள் அராஜக போக்கை நீங்கள் கையாண்டாலும் ஒவ்வொரு பாரதிய ஜனதா கட்சி தொண்டனும் தலைவனும் பயப்பட போறது கிடையாது. நாங்க ஏன் பயப்படணும்? உங்க மாதிரி ஒவ்வொரு இடங்களையும் நாங்க ஊழல் செஞ்சு ஊர் போய் சொத்தை கொள்ளையடிச்சு தின்றுக்கிட்டா இருக்கோம். ம் அதனால ஸ்டாலின் அரசாங்கம் இந்த வெட்கக்கேடான ஒரு விஷயத்துக்கு நீங்களாக முன்வந்து ஆக எடப்பாடி பழனிசாமி பல பதவி விலக வேண்டும் என்று நொடிக்கு நொடி நீங்கள் எதிர்க்கட்சியாக இருக்கும்போது சொன்ன கோஷத்தை இன்று வலியுறுத்தி உங்களுக்கு நான் சொல்கிறேன் ஸ்டாலின் அவர்களே, ஆக கையாலாகாத சர்வாதிகாரி துருப்பிடித்த கரத்திற்கு சொந்தக்கார ஸ்டாலின் இந்த டாஸ்மாக் முறைகேடுக்கு வெட்கப்பட்டு தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்வாரா என்ற கேள்வியை இந்த வீடியோ மூலம் நான் முன்வைக்கிறேன்.